நேற்று ஒரு நாள் ஜெயிச்சுட்டு தலைகீழ டை வச்சுனுங்கிறானுங்க. திரும்பி தண்ணி இல்லாத படுக்க தான் போறானுங்க.
அஞ்சு இல்லை ஆ பத்து கூட போவார்.
அதுக்குள்ளே கோலி ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு போயிடுவாரு. அதுக்குள்ள ரெண்டு கப்பு கூட அடிக்க மாட்டானுங்க. உன்னா
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ப்ரோ, புதுசாக கப்பு பார்க்குறவங்க அப்படி தான் ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ தான் முதல் கப்பே அடிச்சிருக்கானுங்க. இன்னும் ரெண்டாவது கப்பு மூணாவது கப்புக்குலாம் எத்தனை வருஷம் தேவைப்படுமோ பார்ப்போம் ப்ரோ. கோலியோட அக்ரெசிவ் மூவ்மெண்ட்டுக்கு தான் இந்த கேப்டன்சியில் கிடைக்காம பத்திதாரோட கேப்டன்சியில் கிடைச்சிருக்கு.
மூமெண்ட்டை சொல்ல முடியாது, வேற லெவல் மூமெண்ட். ஆனா rcb கப் அடிக்க நாங்க நினைச்சு பார்க்கல. ஃபர்ஸ்ட் ஃபைனல் வருவாங்க நாங்க நினைச்சு பார்க்கல. வந்து பஞ்சாப் கொஞ்சம் டஃப் குத்தாங்க.
ஆமா, ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க.
ஐயோ ஐயோ என் ஐயோ பாவங்க, அவரு ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாரு.
அப்ப ஆ
இவர் தம்பி வந்து csk. அவருக்கு நேற்று வந்து நாலு மணிக்கு மேலேயே தலப்பா கட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ
பஞ்சாப் தலப்பா கட்டுன்னு வந்துட்டாரு.
ஓகே.
நைட்டு ஃபுல்லாக காணோம், இப்போ தான் வந்துக்கிறாரு பையன்.
rcb விட பஞ்சாப் ஜெயிக்கணுமோன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடத்துல தோண்டிட்டே இருந்துச்சு. Because of அவங்களுடைய ஃபேன்ஸ் பேஸ். ஏன்னா rcb ஃபேன் பேஸ் என்ன பண்ணுவானுங்கன்னா,
ABP Nadu நேயர்களுக்கு வணக்கம். நான் சாய் ஜெகதீஷ். நேற்று rcbக்கும் பஞ்சாபுக்கும் நடந்த மேட்ச்சில் rcb வந்து பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் கப் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை நம்ம சென்னை ஃபேன்ஸ் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ரொம்ப சந்தோஷமா இத்தனை வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃபைனல் போனாங்க.
ம்
அதோட நேற்று தான் விளையாண்டாங்க ஃபைனல்.
கிணத்துல உந்து நேற்று தான் படிக்கட்ட தேடிக்கிறானுங்க வந்து மேலே. இத்தனை நாள் ஆள் கிணத்துல தான் இருந்துக்கிறானுங்க. நேற்று ஒரு நாள் ஜெயிச்சுட்டு தலைகீழ டை வச்சுனுங்கிறானுங்க. திரும்பி தண்ணி இல்லாத படுக்க தான் போறானுங்க.
இல்லை இப்படின்னா ஃபுல்லாக ஏட்டர்ஸ்லாம் இப்படி தான் இருப்பாங்க. ஒரு வாட்டி கப் அடிச்சிட்டோம்ல, இதுக்கப்புறம் நாங்கள் தான் கப் அடிப்போம். அஞ்சு இல்லை ஆ பத்து கூட போவார்.
அதுக்குள்ளே கோலி ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு போயிடுவாரு. அதுக்குள்ள ரெண்டு கப்பு கூட அடிக்க மாட்டானுங்க. உன்னா இந்த ஒன்னோட லாஸ்ட்
நெக்ஸ்ட் இயர் இல்லை இல்லை நெக்ஸ்ட் இயரு திருப்பியும் கப் அடிப்போம். இதே டீம் விளையாடுவோம், திருப்பி இதே இதே இதான் கப் அடிப்போம்.
பதினெட்டு வருஷமா உங்களை கலாய்ச்சிருக்காங்கல்ல
இதே டீமு.
ஆ ஆமாம்.
csk ஃபேன். ஓகே, லாலிபப்ல இருந்து இவ்வளவோ சொல்லியிருக்காங்க, எவ்வளோ அடிச்சிருக்காங்கல்ல, நீங்கள் எவ்வளோ எப்படி
அதெல்லாம் பெரிய கலை இல்லை, இதுதான் பெரிய கலை.
ஆ
சொல்லுங்க.
பதினெட்டு வருஷத்துக்கு மேல போயிட்டு இருக்குது.
இல்லை இல்லை திருப்பியும் அவனுக்கு லாலிபாப்பு தூக்கி கொடுத்தாதான் அவன் அடங்குவான். நேற்று நேற்று வாங்கிட்டான்.
வாங்கிடுவாங்க இவங்களே, இவங்களே வாங்கி இவங்களே வாங்கிடுவாங்க வாங்கிடுவாங்க அவங்களே வாங்கிடுவாங்க.
நேற்று ஆல்ரெடி வீடியோ காலே வாங்கிட்டான் லாலிபாப்பு. வாய்ப்பே இல்லை,
நம்ம பக்கத்தால அவங்களே வச்சுப்பாங்க.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
அவங்களே போயிட்டு வாங்கி சொந்த செலவுல சூனியம் வச்சுப்பானுங்க.
ம்
இன்னும் இன்னொரு பதினெட்டு வருஷம் கழிச்சு தான் அடிப்பாங்க.
ஐயா அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் csk csk கப் அடினா தோனி ரிட்டையர் ஆகணும், அப்புறம் கப் அடிப்பாங்க.
அதுக்குள்ள இவனே இருக்க மாட்டான். இல்ல இல்ல தோனி இருக்கும் போது அஞ்சு வாட்டி அடிச்சிட்டாங்க.
சரியா?
ஓகே ப்ரோ.
தோனி அதான் டீமே உருப்படாம போகுது.
கோலி கேப்டன்சில ஒரு கப்பு கூட இல்ல. தோனி கேப்டன்சில தான் அஞ்சு கப்பு. அது இன்னும் இருக்கும் அவனுக்கு தெரியல.
சரி வாங்க. ஆ புரியல.
கிரிக்கெட் நாலேஜ் இல்லாத பையன்.
ஆ
ப்ரோ, புதுசாக கப்பு பார்க்குறவங்க அப்படி தான் ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ தான் முதல் கப்பே அடிச்சிருக்கானுங்க. இன்னும் ரெண்டாவது கப்பு மூணாவது கப்புக்குலாம் எத்தனை வருஷம் தேவைப்படுமோ பார்ப்போம் ப்ரோ.
இப்போ வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு கப் வின் பண்ணணும் csk fans நிறைய பேர் நல்லா நினைச்சாங்கல்ல. ஆனால் இப்போ வந்து csk ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க.
csk ட்ரோல் பண்ணி என்ன ப்ரோ ஆக போகுது? அஞ்சு கப்பு இருக்கு, ஒரு கப்பு தானே, அதுக்கே பதினெட்டு வருஷம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு நூறு வருஷம் ஆகிடும் இன்னொரு அஞ்சு கப்பு லீடிங் வரணும்னா. கொஞ்சம் ஒரு மூணு நாளைக்கு சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். தீபாவளி மாதிரி செலிப்ரேட் பண்றானுங்க ப்ரோ அந்த ஒரு கப்புக்கே. அப்படி பார்த்தா நம்ம எவ்வளோ செலிப்ரேஷன் பண்ணோம், எவ்வளோ கப்பு இருக்கு. ஆ டோனி முன்னாடியெல்லாம் ஒன்றுமே இல்லை ப்ரோ. கோலியோட அக்ரெசிவ் மூவ்மெண்ட்டுக்கு தான் இந்த கேப்டன்சியில் கிடைக்காம பத்திதாரோட கேப்டன்சியில் கிடைச்சிருக்கு. அவ்வளோதான், வச்சு என்ஜாய் பண்ணிட்டு போட்டோம். டோனியோட குழந்தை வச்சிருக்க கப்பு எத்தனையோ பிரான்சிஸோட கனவு ப்ரோ. அது கையில் இப்போவே கப்பு இருக்கு, அஞ்சு கப்பு. அது எத்தனையோ பிரான்சிஸோட கனவு. நம்ம பஞ்சாப் தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். சரி, அவனுங்க அடிச்சுட்டு போட்டுமே, பதினெட்டாவது வருஷம் தானே, என்ஜாய் பண்ணிட்டோம், விடுங்க பார்த்துக்கலாம்.
மூமெண்ட்டை சொல்ல முடியாது, வேற லெவல் மூமெண்ட். ஆனா rcb கப் அடிக்க நாங்க நினைச்சு பார்க்கல. ஃபர்ஸ்ட் ஃபைனல் வருவாங்க நாங்க நினைச்சு பார்க்கல. வந்து பஞ்சாப் கொஞ்சம் டஃப் குத்தாங்க. ஆனா பட் rcb ஜெயிச்சிட்டாங்க. விராட் கோலி அங்க உட்காந்து அழுதாரு பாரு, அப்பா அப்படியே எனக்கு புல்லெல்லாம் இருக்கு.
பாவம் மனுஷன் உடஞ்சு போயிட்டாரு.
ஃபுல்லா இருக்கு.
ஆமா, அவங்க ஒய்ஃப் வந்து கட்டி பிடிச்சாங்க, செம்மையா இருந்தது. rcb கப்பாச்சுது. இப்ப யாருமே சொல்ல முடியாதுல, இஸ்கா சலா கப் நமக்கு தான் அப்படின்னு நாங்க சொல்றோம்.
நீங்க என்ன டீம் சப்போர்ட்?
நான் தோனி தான், csk தான், செத்தாலும் தோனி தான்.
நாங்க csk தான், பட் rcb பிடிக்கும்.
ஆனா பட் rcb win பண்ணதுல ரொம்ப சந்தோஷம், அவ்வளவுதான் கன்ஃபார்ம்.
ஆனா உங்களை rcb ஃபேன்ஸ்லாம் இப்போ கூட கலாய்ச்சிட்டு இருக்காங்களே, இன்ஸ்டாலாம் பார்த்தா இப்போ கூட கலாய்க்கிறாங்க.
அவனுங்க கலாய்ப்பானுங்க.
ப்ரோ நாங்க விட்டு கொடுப்போம் ப்ரோ, எங்களுக்கு அந்த தன்மை இருக்கு, அவங்களுக்கு இல்ல. நாங்க எப்பவுமே நாங்க csk ஃபேன் தான், நாங்க rcbக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம். அவங்க கப் அடிச்சதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம் நாங்க சத்தியமா.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பஞ்சாப் தான் ஜெயிக்கும்னு நினைச்சோம்.
அப்படிதான் நினைச்சோம், ஆனா rcb ஜெயிச்சிட்டாங்க.
கோலி வந்து ரொம்ப எமோஷனல் ஆகி அப்படியே.
ஆமா, ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க.
ஐயோ ஐயோ என் ஐயோ பாவங்க, அவரு ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாரு, முடியல. பதினெட்டு வருஷம் கழிச்சு அடிச்சிருக்காங்களே, வேற லெவல். இது அவங்களுக்கு பெருமை தான் கண்டிப்பா.
இல்லை, rcb ஃபேன்ஸ்க்கு ஒன்றும் சொல்லலை.
ம்
நாங்களும் அவங்களுடைய வின்னை வந்து என்ஜாய் பண்ணுறோம்.
ம்
நாங்களும் ஆர்சிபிக்காக ப்ரே பண்ணோம். ஆக்சுவலாக அவனும் அடிக்கணும். ஏன்னா கோலி ரொம்ப நாளாக அவங்க அவங்களுடைய எப்படி சொல்கிறது நிறைய எஃபெக்ட் கொடுத்தாரு. இந்த இந்த சீசன்ல பயங்கரமாக எஃபெக்ட் கொடுத்தாரு ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு. நம்ம ஈவன் நான் ஒரு csk ஃபேன் தான். ஈவன் நான் என்னுடைய டோனினா தலை தலைக்காகவே பழைய மேட்ச்கள் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அது தோல்வியோ வெற்றியோ எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கிற தன்மை csk fans கிட்ட பயங்கரமாக இருக்குது. பட் rcb கிட்ட அந்த மாதிரி இல்லை. எல்லா டைம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை சிஎஸ்கேக்கும் ஆர்சிபிக்கும் மேட்ச் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லாஸ்ட் டைம் ஒரு சிஎஸ்கேவும் பெங்களூர் மேட்சும் நடக்கும்போது பயங்கரமான சண்டை, பயங்கரமாக அங்கே ஒரு ஃபேனை பிடிச்சிட்டு ஒரு பொண்ணை பிடிச்சிட்டு பயங்கரமாக ட்ரீஸ் பண்ணிட்டு இருந்தானுங்க. ஸோ அதெல்லாம் தயவு செய்து செய்யாதீங்க. நீங்கள் வின் பண்ணீங்கன்னா நாங்களும் நாங்களும் செலிப்ரேட் பண்ணுறோம். பட் கோலியை எப்படி சப்போர்ட் பண்ணுறோம் அதே மாதிரி தயவு செய்து சிஎஸ்கேயும் சப்போர்ட் பண்ணுங்க. நான் இந்த நம்மளுடைய சேப்பாக்கத்தில் கூட பயங்கரமான ஒரு எப்படி சொல்றது சண்டை மட்டும்தான் நடக்கல, பேச்சு போர்வார், அதாவது நம்ம பேச்சு வாக்கிலேயே போர்வாரே நடக்குது. அந்த மாதிரி வேணாம், யாரையும் புண்படுத்தாதீங்க. நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம். csk கோலிக்காக நாங்களும் என்ஜாய் பண்ணுறோம். ஈவன் ஸ்ரேயஸ் ஐயர் பயங்கரமான எஃபெக்ட் கொடுத்தாரு. செமிஃபைனலில் எவ்வளோ கொடுத்தாரோ அதே எஃபெக்டை வந்து ஃபைனலில் எதிர்பார்த்தோம். ஏங்கன்னா ஏன்னா நம்மளுக்கு பஞ்சாப்பும் எனக்கு பிடிச்ச டீம் தான், ஆர்சிபியும் பிடிச்ச டீம் தான். பட் என்னுடைய ஹோம் டவுன் வந்து csk. பட் எனக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து csk ஆர்சிபியை விட பஞ்சாப் ஜெயிக்கணுமோன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடத்துல தோண்டிட்டே இருந்துச்சு. Because of அவங்களுடைய ஃபேன்ஸ் பேஸ். ஏன்னா RCB ஃபேன் பேஸ் என்ன பண்ணுவானுங்கன்னா, இப்போ ஒரு கப் எடுத்துட்டாங்கல்ல, இந்த வருஷம் ஃபுல்லாக பாருங்க, csk ஃபேன் இருக்கிற மொத்த பேரையும் எடுத்து சொல்லாதது சொன்னது எல்லாத்தையும் எடுத்து அதை வச்சு ட்ரோல் பண்ணிட்டு எப்படி எடுத்துட்டு போகலாம், இந்த வருஷம் ஃபுல்லாக அதை வச்சே ஓட்டுவானுங்க. அதை நினைச்சு பயமா இருந்துச்சு ஒரு கட்டத்தில். நிஜமாவே எனக்கு ஒரு பயமா இருந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, என் கூடவே rcb fans இருக்கிறானுங்க. இன்னைக்கு நான் என் ஃபோன் ஸ்டேட்டஸ் எடுத்து காமிச்சேன்னா மொத்தம் ஆர்சி ஆர்சிபியோடயவே போட்டிருப்பானுங்க. சிஎஸ்கேவே ஆர்சிபியை போட்டு வச்சிருவாங்க. அதே வந்து csk ஜெயிக்கும் போது rcb fans எப்பவுமே போட்டதில்ல. ஈ சாலா கப்பு நமதே, ஈ சாலா கப்பு நமதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தானுங்க. சப்போர்ட் பண்ற மாதிரி எதுவுமே பண்ணலை. நாங்கள் சப்போர்ட் பண்றோம். நாங்கள் வந்து csk ஃபேன். ரொம்ப எப்படி சொல்றது, இறக்க மனப்பான்மைங்க. நாங்கள் ஒரு டைம், நாங்கள் அஞ்சு டைம் ஜெயிச்சிருக்கோமா, ஒரு டைம் நீங்கள் ஜெயிங்கன்னு நாங்கள் நிறைய டைம் ப்ரே பண்ணியிருக்கோம். இந்த டைமும் நாங்கள் ப்ரே பண்ணணும், பண்ணலன்னு சொல்லவே முடியாது. ஒரு கட்டத்தில் வந்து டிசப்பாயிண்டட் ஆனோம். Because of இப்போ நீங்கள் ஒரு எப்படி சொல்றதுன்னா, பஞ்சாப் ஜெயிச்சிடுச்சுன்னா rcb, சாரி rcb ஜெயிச்சு பஞ்சாப் தோத்துச்சுன்னா rcb இந்த வருஷம் வச்சே எங்களை ஓட்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வேணாம், ஒருவேளை பஞ்சாப் ஜெயிச்சாவது த- மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஏன்னா ம- பஞ்சாப் ஃபேஸ் ஃபேன் பேஸ் கேட்டிங்கன்னா நம்ம சென்னையிலையும் பெங்களூர்ல கம்மி தான். நான் ஸ்ரேயஸ் ஐயரை பயங்கரமாக பாராட்டுவேன். பிங்க செமிஃபைனலில் ஜெயிச்சதுக்கு காரணம் ஒரே ஒருத்தர் ஸ்ரேயஸ் ஐயர், அவருடைய ஹீட்டர் தான். அதுவே சேம் நான் ஃபைனலில் எதிர்பார்த்தேன், பட் கொடுக்கல. அவருடைய எஃபெக்ட் ட்ரை பண்ணாரு. ஆஹ் என்ன சொல்றது, அவங்களுடைய ஹார்ட் லக்கு ஆர்சிபிக்கு ஒரு வ- எப்படி சொல்றது, என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. ஏதோ ஒன்று ஜெயிச்சிட்டானுங்க, சந்தோஷம்தான். ஆஹ் ஈ சாலா கப்பு நமது, அவங்க சொன்ன மாதிரி ஈ சாலா கப்பு நமது, ஆர்சிபிக்கு வெற்றி, ஜெய் ஹிந்த்.
ஸோ அதான் நான் இப்போ நம்ம நான் வந்து ரெகுலராக மேட்சஸ், முக்கியமான மேட்ச் தான். நான் csk ஃபேன் ஆக்சுவலாக. எப்படின்னா எனக்கு rcb ஜெயிக்கணும்னு ஆசை இருக்கான்னு கேட்டால் டீமாக பார்த்தா இருக்குது, கோலிக்காக சரி அவங்க ஜெயிக்கிறாங்க. ஆனால் இவனுக்கு ஜெயிச்சிட்டானுங்கன்னா ரொம்ப ஆடுவானுங்க ஃபேன்ஸ் அப்படின்ற ஒரு இது மட்டும் தான் வெறுப்பாகுமே தவிர்த்து இவன் இந்த டீம் ஜெயிக்கக்கூடாது, இவனுக்கு வந்துடக்கூடாதுன்னு இது அந்த இது இல்லை நம்மளுக்கு என்றைக்குமே.
ஆனா இந்த முறை ஆடலையே.
நம்மளுக்கு என்னன்னா பன்னெண்டு வருஷம் ஒரு எல்லா டிராஃபி ஒருத்தர் ரோல் பண்ணுறாரு, இந்த ஒரு டிராஃபிக் மட்டும் ஸ்ட்ரகிள் ஆகிறாரு அந்த மனுஷன். ஸோ அவருக்காக நேற்று கூட அந்த போஸ்ட்லாம் பார்த்து அழுது அந்த இதுதான். ஏன்னா எல்லாரும் வெயிட் பண்ணது என்னன்னா கோலி ஜெயிச்சுட்டு அந்த அனுஷ்கா இவங்களை போய் ஹக் பண்ணுற அந்த மொமெண்ட்டுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணாங்க. கிடச்சிச்சு அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி. ஆனால் என்ன ஒரு ஹாப்பியான ஒரு இது நடக்கும்போது இங்கே வெறுப்பேற்றுற மாதிரி ஃபேன்ஸும் இதாக பண்ணுவாங்க. கொடுங்க, ஒரு வருஷம் தானே ஆடுறாங்க, ஒரு வருஷம் ஆடி எடுக்கிற அவங்களுக்கே இது இருக்குது, இத்தனை வருஷம் கப் ஹோல்ட் பண்ணுறோம். ஸோ இன்னும் அஞ்சு வருஷம் தொட்டுட்டு அப்புறம் வந்து பேசட்டும். ஒரு கப்புக்கே பன்னெண்டு வருஷம் இப்போதான் குருசாமி ஆயிருக்காங்க, இன்னும் வந்து நிறைய இருக்குது.
சந்தோஷமாக தான் ப்ரோ இருக்குது. இவ்வளோ நாள் வந்து குருசாமியாக இருந்தாங்க, குருசாமிலேருந்து வெளியே வந்துட்டாங்க இந்த வாட்டி. அது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஓவர் அட்டூழியமாக தான் ப்ரோ இருக்குது. ஆனால் கோலி ஜெயிக்கணும்னு எதாவது அது எல்லாரும் எதிர்பார்த்தோம். அது ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது, கோலி ஜெயிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி. அது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது ப்ரோ. பஞ்சாபும் ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் ரெண்டு டீமில் ஏதோ ஒரு டீம் ஜெயிச்சதுன்னும் போது ஓகே தான். ஆனால் கோலி ஜெயிச்சது இன்னும் ஒரு ஹாப்பியாக இருந்தது.
ம். ரொம்ப இப்போ ஆனால் csk ரொம்ப ட்ரோல் பண்ணுறாங்களே rcb fans.
Role பண்ணுறாங்க, அது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் விடுங்க, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்காங்க, செமையாக அடி வாங்கியிருக்காங்க, இந்த வாட்டி ஜெயிச்சிருக்காங்க, கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டுமே, அது போகிற போக்கில் அடுத்த இதில் பார்த்துக்கலாம்.
விராட் ஃபீல் பண்ணதை விட அது பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு பக்கம் ஃபீலிங்காகவும் இருந்தது, ஒரு பக்கம் சந்தோஷமா ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா ஐபிஎல்ல பார்க்க சார் ரொம்ப எங்களுக்கு ஆ அது csk ஃபேனா அவளுக்கும் லைட்டாக கண்ணு கலங்கிருச்சு.
விராட் கண் கலங்கும் போது மட்டும் எங்களுக்கும் அப்படியே கொஞ்சம் லைட்டா மனசு வலிக்குது.
ம்.
நல்லா இருந்துச்சு, ஒரு நல்ல குட் ஃபீல் அது. அது வந்து ஒரு நிறைய பேர்டன்ஸ் எல்லாத்தையுமே தாண்டி வந்து வின் பண்ணும்போது நல்லா இருந்தது. அவங்க மாதிரிலாம் கிண்டல் பண்ணும்போது ஓகேன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நம்மளால நிறைய கலாய்கள், லாலிபாப் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய பண்ணிட்டாங்க.
ஆ.
ஓகே தான், அவங்க என்னதான் அஞ்சு கப் அடிச்சு நம்ம ஒரு கப் அடிச்சிருந்தாலும் ஓகே, நல்லா ஃபீல், குட் ஃபீல் தான் இது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தலைவன் பதினெட்டு வருஷம் கழிச்சு கப் அடிக்கிறாப்புல, ஃபர்ஸ்ட் டைம் கப்பு. தலைவன் வேற அழுதுட்டாப்புல.
ஆ.
அதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுச்சு. அவ்வளோதான்.
நீங்கள் rcb ஃபேன் தானா?
ஆமாம், டயார்ட் rcb fan.
ஆ, இவரு பெரிய rcb ஃபேன். இங்க பாருங்க, நான் ஸ்டோரி ஃபுல்லா rcb தானா. நேத்துல இருந்து தூங்கலையா இவரு rcb வின் பண்ணதால.
ஆ, எப்படி இவர் கூட எப்படி?
இவரு இவருக்கு ரொம்ப பிடிக்கும் rcb.
அப்படியா? அப்போ ஆ.
இவர் தம்பி வந்து csk. அவருக்கு நேற்று வந்து நாலு மணிக்கு மேலேயே தலப்பா கட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ.
பஞ்சாப் தலப்பா கட்டுன்னு வந்துட்டாரு.
ஓகே.
நைட்டு ஃபுல்லாக காணோம், இப்போ தான் வந்துக்கிறாரு பையன்.
இத்தனை வருஷமா உங்களை ட்ரோல் பண்ணாங்கல்ல, அதுவும் உங்க தம்பி பக்கத்துல இருக்காப்புல, இவரெல்லாம் போட்டு அடி இடின்னு போட்டு.
இவெல்லாம் சாயந்தரம் வரைக்கும் ட்ரோல் பண்ணியிருந்தான்.
ஆ.
ஒம்பது மணி வரைக்கும் சொல்லியிருந்தான் ஜெயிக்காதுன்னு. ஆனால் காணோம், பத்து மணிக்கு மேலே எங்கே போயிட்டான்னு தெரியல, தூங்க போயிட்டு இருப்பான்.
இப்போ எப்படி csk ஃபேன்ஸுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
csk ஃபேன்ஸுக்கு csk ஃபேன்ஸ்ல இல்லை, இந்த மாதிரி சில பசங்களால தான்.
csk fans.
ம்.
அதில் அந்த ஆதர்ஷ்னு ஒருத்தருக்கான குண்டன், ஆ அவன்லாம் வந்து மோசமானவன்.
ஆமா.
இதோ இவனும் ஒரு மோசமானவன்.
rcb கப் அடிச்சதெல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சென்னையை கலாய்க்காம இருந்தாலே அதுவே போதும் எங்களுக்கு.
ஆ.
சென்னையை கலா ஏன்னா சென்னை கிட்ட அஞ்சு கப்பு இருக்குது, rcb கப்பு ஒன்று ஒன்று தான் இருக்குது. அந்த கப்பை வச்சுட்டு இவங்க ரொம்ப ஆடக்கூடாது. அடுத்த வருஷம் கூட வர மாட்டாங்க. கலாய்க்காத இருந்தால் அடுத்த வருஷம் வருவாங்க, கலாய்ச்சானா அடுத்த வருஷம் வர மாட்டாங்க. சென்னை சென்னை தான் அப்படி இருந்தாலும். ஆனால் rcb வின் பண்ண பதினெட்டு வருஷம் கழிச்சு விராட் கோலி கோசம் வேணால் சப்போர்ட் பண்ணலாம்.
சென்னை சென்னை தான், மும்பை நான் சொன்னோம் நான்.
பதினெட்டு வருஷம் கழிச்சு அடிச்சுக்கிறாங்க, அந்த கோசம் வேணால் சப்போர்ட் பண்ணலாம்.
எனக்கு கூட சென்னை மேலே ஹேட்லாம் கிடையாது, இவனை மாரி ஆளால் தான்,
மற்றபடி அந்த
ம்.
இவன் தான் பிரச்சனை.
rcb மேலே எங்களுக்கு எப்பயும் கோவம் கிடையாது. rcb fans மேலே தான் கோவம்.
ம்.
கப்பு அவங்க எந்த மேட்ச் வின் பண்ணாலும் அவங்க ஓவராக ஏதோ கப்பு ஜெயிச்ச மாதிரி ரொம்ப எம்பாரசிங்காக மற்றவங்க எல்லாரையும் ரொம்ப டவுன் பண்ணி இது பண்ணிடுறாங்க. அதனாலே எனக்கு rcb ஃபேன்ஸை பிடிக்காது. ஆனால் rcb டீம் பிடிக்கும்.
ம்.
ஏன்னா பதினெட்டு வருஷம் கஷ்டப்பட்டு கப்பே இல்லாமல் நிறைய ட்ரோல் நாங்கள் பண்ணதில்லை, அதர்ஸ் டீம் மற்றவங்க பண்ணாலும் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா விராட் கோலி அழுது நாங்கள் பார்த்ததே கிடையாது.
மேட்ச் அழு ஜெயிச்சும் போது ரெண்டு பால் முன்னாடியே அவர் அழ ஆரம்பிச்சிட்டாரு. அப்போனா எந்த அளவுக்கு மனுஷன் கஷ்டப்பட்டிருக்காரு. இப்போ சிஎஸ்கேனா ரெண்டு வருஷம் பேன் ஆனது எங்களால் தாங்க முடியல, ரொம்ப கஷ்டம். என்னதான் இருந்தாலும் மஞ்சள் டிஷர்ட்லேயே தலையை பார்த்து ரொம்ப இதுவாயிடுச்சு. திடீர்னு ரைசிங் பூனே போனதுலேருந்து அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. மறுபடியும் தலை ஃபார்முக்கு வரணும்னு பார்க்குறோம். இந்த வாட்டி டீம் சரியில்லை, நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் எப்படின்ட்டு. ஆனால் விராட் கோலி ஜெயிச்சது சந்தோஷம் தான், ரொம்ப ஹாப்பி தான்.
சந்தோஷம், ஹாப்பி தான் எல்லாத்துக்கும்.
ம்.
ஏன்னா எத்தனை வருஷம் கழிச்சு அடிச்சிருக்காங்க. விராட் கோலி அவரும் ரொம்ப வருஷமா அதே ஃப்ரான்ச்சைஸில் யாருமே இருந்தது இல்லை. பதினெட்டு வருஷமா அவர் ஒருத்தர் தான் இருந்து இத்தனை வருஷமா வெயிட் பண்ணி கடைசியில் அவர் ஜெர்சி நம்பரும் பதினெட்டு, இதுவும் பதினெட்டு வருஷம்.
ம்.
நல்லா இருந்துச்சு அந்த மூமெண்ட் பார்க்க, சூப்பராக இருந்துச்சு. ஏபிடி வில்லியர்ஸ் வந்தார், கெயில் வந்தார், நல்லா இருந்துச்சு பார்க்க. csk ஃபேன் தான், பட் rcb ஜெயிச்சது சந்தோஷம் தான்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.